பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கஞ்சா சங்கருக்கு குண்டர் சட்டத்தை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
போதிய எடை இல்லாத காரணத்தால்.
ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்றைக்கு ஆர்டர் மட்டும்தான் இன்றைக்கி வந்திருக்கு. இது தொடர்பான வாதங்கள்லாம் நேற்றைக்கு முன்தினமே வந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்தோம். எங்களுடைய தரப்பு என்னன்னா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, திரும்ப திரும்ப அதையே தான் கேட்குறாங்க. இதற்காக கைது செய்தால் எத்தனை பேர்த்தை கைது செய்வது? யூடியூப்பில் பேசிட்டார் அவ்வளவுதானே, இவன் மட்டுமா போய் பேசுகிறான்? டிபேட்லாம் நடக்குது எல்லா சேனல்லையும். அதில் வந்து கட்சிகள் சார்பாக வந்து உட்காந்து பேசுகிறவங்கெல்லாம் உண்மைதான் பேசுகிறாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியுமா? பொய் பேசுகிறான்னா பொய் இவன் மட்டுமா பேசுகிறான்? இப்போ இந்த இதையெல்லாம் வந்து ஊழல் இவர் மட்டுமா பண்ணுகிறார்? உலகமே ஊழல் தானே பண்ணிகிட்டு இருக்கு, எதுக்கு சூமோட்டாவாக எடுக்கிறீங்கன்னு கேட்க முடியாது.
ம்.
அதான் அதில் இருக்கக்கூடிய நுட்பம். அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு டெக்ஸ்டில் தான் படிக்கிறோம், என்னன்னு தெரியாது. கோர்ட் பீட் பார்க்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட்டுகள் வருஷப்படுத்தி போடுறாங்க, லைவ்லால வருது. கஞ்சா சங்கர் தரப்பு வழக்கறிஞர் எது கோர்ட்டு சொல்லுவதுங்கிறதே நுண்ணிப்பாக பார்த்து தான் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. எங்களை கூட தான் திட்டுறாங்க, உங்களை வேற யாரும் திட்டலைங்க, அவன் தான் திட்டி வச்சிருந்தான்.
ஏற்கனவே கேஸ் வாங்கியிருக்கேன், தண்டனை வாங்கி தண்டனை பாதியில் நிற்கிது சுப்ரீம் கோர்ட் அப்பீலில்.
நீதிமன்றங்களை பற்றியெல்லாம் கூட விமர்சனங்கள் சினிமாவில் வருது, சினிமாவில் எத்தனையோ வருது. அதெல்லாம் பார்க்குறவங்களோட பிரச்சனை.
ம்.
யூடியூப்ல ஒருத்தன் பொய் சொல்கிறான், அவதூறு பரப்புறான்னா அது அவன் பிரச்சனை இல்லை. அதை பார்த்து உண்மைன்னு ஒருத்தன் நம்புறான் பார்த்தீங்களா, அது அவனுடைய பிரச்சனை. அதனால் அதை நம்புவதற்கான சுதந்திரம் அவனுக்கு இருக்குது, பேசுவதற்கான சுதந்திரம் இவனும் இருக்குது. இந்த வழியில் நாங்கள் வந்து கருத்து சுதந்திரத்தை காப்பாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய இன்னைக்கு வந்து ரவீந்திரநாத் தாகூருடைய கவிதையெல்லாம் படித்து எது ஜனாதிபதி அவார்டுக்கு எது பரிந்துரை பண்ணாமல் இருக்காங்களேங்கிற அளவுக்கு அந்த அம்மட்டிலும் மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க வேண்டியது இருக்குது.
அந்த அளவுக்கு ம்.
அவன் ஒரு தடவை டிவிஏசியில் ஒரு பத்திரிகையாளரை சந்தித்தான். நடிகையை பற்றி ஒரு புனைகதையை சொல்லிட்டு, இப்படி சொல்கிறீங்களே, அந்த நடிகை உங்களை பற்றி வருத்தப்பட்டு ட்விட்டு போட்டிருக்காங்களே அப்படின்னு சொன்னதுக்கு வேணா கேஸ் போட சொல்லுங்க, நான் சொன்னதில் அப்படியே தான் நிற்பேன்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு அது தப்புன்னு தோணுச்சுன்னா அவங்க என் மேலே கேஸ் போடட்டும், நான் எதாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்குவேன்.
ம்.
அந்த கோர்ட்டில் நான் பார்த்துக்குவேன்னு சொல்லக்கூடிய தைரியம் எங்கிருந்து வருகிறது என்றால், இதையெல்லாம் படிக்கும்போது தான் வந்து அந்த இம்யூனிட்டி இருப்பதால் தானே அவனால் வந்து, ஏன்னா இவர்கள் மாண்புமிகு நீதியரசர்கள், இவர்கள் ஒரு இம்யூனிட்டியில் இருக்காங்க, அதிகாரத்துடைய ஒரு தரப்பு.
இன்னைக்கு அந்த தீர்ப்பு புரியுது. ம்.
இன்னொரு பக்கம் போலீஸ் அதிகாரிகளோ ஆட்சியாளர்களோ அவர்களும் அதிகாரத்துடைய ஒரு தரப்பு. இவன் இவர்களோடையே நிறுத்துறான் இதையெல்லாம். இப்போ அந்தம்மா ஒரு சிவிலியன், சாதாரண குடிமகன், அந்தம்மாவுக்கு பிரச்சனை வந்தாலும் நீங்க இதே தான் சொல்றீங்க. ஒரு சொறி நாய் காரை மட்டுமா துரத்துது, பச்சை குழந்தையும் தானே கடிக்குது.
ம். ஆமாம்.
அப்ப அப்படித்தானே அதை பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப எவனாவது ஒருத்தன் கஞ்சா பயன்படுத்துறான்னு பிடிச்சி கேஸுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுனா ஏன் மட்டுமா கஞ்சா குடிக்கிறான்னு சொல்ல முடியுமா?
ம்
சிஸ்டம் எப்படி இயங்கும்? ஒருத்தனை பிடிச்சி கொண்டு வந்து நிறுத்தினா அதுல குற்றம் இருக்கான்னு பார்த்து அந்த குற்றத்துக்குண்டான தண்டனையை கொடுப்பதன் மூலமாக இந்த குற்றத்தை வேற யாரும் செய்யாம இருப்பதுங்கிறது அச்சத்தை ஏற்படுத்தும்.
ம். இல்லை, ஒரு கொலை கேஸ் விசாரணை ஐயா முன்னாடி வருது. ஏப்பா ஊர் உலகத்தில் கொலையாக நடக்காமல் இருக்கு, இவனை பிடிச்சி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நீ கேட்டாங்கன்னா ஊரே கொல்லுன்னு சிரிக்காதா?
இது மட்டுமல்ல, இது நீதித்துறை ஒரு தரப்பு. இந்த 3-4 மாதங்கள்ல மீடியா கஞ்சா சங்கர் தொடர்பான விவகாரங்களை எப்படி அணுகியது அப்படிங்கிறத நம்ம வரிசையா பார்க்கணும்.
ம்
கஞ்சா சங்கருக்கு எதிராகவும் கோர்ட்டில் பேசப்பட்டிருக்கிறது, ஆதரவான கருத்துக்களும் பேசப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பல்வேறு வழக்குகளில் ஒரு வழக்குன்னு இருந்தால் பெயில் is normal, ஜெயில் தான் அப்நார்மல்.
ம். ஆமாம்.
பெயில் கொடுப்பது ஒரு வழக்குன்னு ஒன்று போட்டால் ஒரு 15 நாள் கழிச்சு 20 நாள் கழிச்சு தன்னை போல ஒவ்வொன்றுக்கா பெயில் வரத்தான் செய்யும். ஆனால் பெயில் வருவதற்கு ஜெயகோஷம் போட்டு பரப்பக்கூடிய ஊடகங்கள், இவன் இந்த வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கானே, யூடியூபுங்கிறது இன்னத்துக்கு தான் இருக்கா, இவன் மனிதன் தானா, சைக்கோ பார்த்தான்லாம் கேட்டாங்க.
ம் ம்.
அதெல்லாம் ஊடகங்களுக்கு வராது. எதெல்லாம் ஊடகங்களுக்கு வரும், எதெல்லாம் அதிரடிங்கிற டேக்லைனோட வரும், எதெல்லாம் மறைக்கப்படும், அதுல வந்து மீடியாவுக்கு ஒரு தெளிவான நிகழ்ச்சி நிரல் இருந்தது.
நேற்றுக்கு ஜெயக்குமார் வந்து மன்னிப்பு கேட்டு குவாஸ் பண்ணியிருக்காரு. வழக்கு தள்ளுபடி அப்படின்னு மட்டும்தான் செய்தி போட்டிருக்காங்க.
அதை admk காரனுங்க தூக்கி பொய் வழக்கை தள்ளுபடி செய்து தூக்கி வீசிய நீதிமன்றம்.
நான் செஞ்சது தப்புன்னு அவர் வந்து, அதுவும் திருச்சியில் போய் இப்போ கண்டிஷன் பெயில் போகிற இடத்துல வந்து ஒரு ஸ்டேஷன் உள்ள போய் சவுண்டை கொடுத்ததுக்கு நான் செஞ்சது தப்பு அப்படின்னு ஒரு மன்னிப்பு அங்கே ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த கதை குவாஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து விளக்கமாகவே போடல. ஜெயக்குமார் வழக்கு தள்ளுபடி, அவ்வளோதான்.
இதற்கிடையில எஸ்பிஐ மிரட்டியது தொடர்பான ஆடியோக்கள்லாம் வந்தது.
ம்.
கஞ்சா சங்கர் கெட்ட கேட்டுக்கு ஒரு உயர் போலீஸ் அதிகாரியை, பெண் போலீஸ் அதிகாரியை மிரட்டுவது, அந்த ஆடியோக்கள்லாம் வருது.
ஆமாம். ம். மிரட்டின. ம்
கஞ்சா சங்கருடைய நிதி பின்புலம், இத்தனை இடைப்பட்ட காலத்தில் சம்பாதித்த சட்டவிரோதமாக குவித்த சொத்துக்களின் விவரங்கள்லாம் வருது. இதை பற்றியெல்லாம் ஊடகங்கள் அது ஒரு மாதிரி கள்ள மௌனம். ஊடகங்கள்னா ஊடகத்துக்கு என்ன உயிரா இருக்கு?
ம்.
ஊடகத்தை இயக்கக்கூடிய ஊடகவியலாளர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய ஆட்கள் அவனை எந்தெந்த விதத்தில் எதற்கெல்லாம் கள்ள மௌனம் காக்கணும், எதற்கெல்லாம் ஜெயகோஷம் போடணுங்கிறதுல தெளிவாக செயல்பட்டதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆக மொத்தத்தில் இவன் திமுகவுக்கு எதிராக, திமுகவின் அரசியலுக்கு எதிராக ஒன்றிய அரசு, அதிமுக என்கிற கட்சி, நிறுவனங்கள், அரசுடைய நிறுவனங்கள், ஊடகங்கள் அத்தனைக்குமான துருப்புச்சீட்டாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறான்.
அதனுடைய வழக்கறிஞர்கள்,
அவனை வந்து அவங்களுடைய ஆள், அவனை காப்பாற்றுவதற்கு அத்தனை பேரும் தங்களுடைய முழு பலத்தையும் பிரயோகிப்பார்கள் என்று தெரிந்தே தான் இதெல்லாம் போடப்பட்டது. இப்ப ஜெயலலிதா என்கிற ஆசாமி இருக்குன்னா அது ஒரு ஆளை தூக்கி உள்ள வைக்குதுன்னா ஒரு கேஸ் தான் போடும்.
ம்
அவன் காலத்துக்கும் வெளியே வர முடியாது. என்னன்னா அந்த ஆசாமியை காப்பாற்றுவதற்கு எந்த தரப்பும் வேலை செய்யாது. மாறாக இவன் இத்தனை பேருடைய முகம், அதனாலதான் அத்தனை பேரும் சேர்ந்து அவனை இந்த விவகாரத்திலிருந்து பாதுகாப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். இவர்கள் பட்டவர்த்தனமாக இந்த கேஸுக்கு எதற்கு இவ்வளவு முக்கியத்துவம், இவன் செய்ததெல்லாம் யோக்கியம் தானா, இவன் எப்பேற்பட்ட ஆளு, விமர்சனம் என்பதை வெறுமனே அரசியல் எதிர்ப்பு நிலைக்காக பண்றானா, பாஜகவிடமும் அதிமுகவிடமும் பணம் வாங்கி கொண்டு பொறுக்கி தீம்பதற்காக பண்றானா, இந்த விவாதத்துக்குள்ளேயே வராமல் இருப்பதே இவனை காப்பாற்றுவதற்கான ஒரு வழிதான்.
பொறுக்கி திங்கிறதுக்காக ம்
மூத்த ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல இருந்து இன்னைக்கு கஞ்சா சங்கரை வந்து யூடியூபருங்கிற இடத்துக்கு வந்திருக்கானுங்க. அது அவனுங்களுக்கே அசிங்கமா இருக்குங்கிறதுனால அது கொஞ்சம் இறங்கி வந்திருக்கானுங்களே தவிர அடிப்படையில் இவர்களுடைய நோக்கம் என்பதுதான்.
ம்
இதைத்தான் கடந்த 4 மாதங்களாக நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இவர்கள் எல்லாம் சட்டம் அதிகாரம் எல்லாத்தையும் இவர்கள் கையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை முழு அளவில் பயன்படுத்தி பட்டவர்த்தனமாக பெப்பரப்பேன்னு தெரியற அளவுக்கே இவனை காப்பாத்துறதுக்கு எல்லா வேலைகளும் பண்ணுவாங்க. ஆனால் இவனை ஒடுக்க வேண்டிய வேலையை, இவனுடைய இயக்கத்தை தடுக்க வேண்டிய வேலையை, இவன் பரப்பக்கூடிய அவதூறுகளால் பாதிக்கப்படக்கூடிய தரப்பா இருக்கக்கூடிய அரசு இவன் வாயை மூடணும்னா அதற்கு சமூக அரசியல் கரெக்ட்னஸ் எல்லாத்தையும் பார்த்து மெயின்டைன் பண்ணி எந்தவித பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸுக்கும் பங்கம் வராம தான் இவனை அணுகணும்.
ஆமாம்.
நினைச்சா ஜெயலலிதா எல்லாம் என்ன பண்ணுது,
ஆனால் ஒரு யானை குட்டி தெரியாமல் மோதிருச்சுங்க, ஒரு குசியில் மோதிருச்சு, அதுக்கே அடுத்த நாள் பாவம் அந்த யானை குட்டி செத்து போகுது.
யானை கட்டி செத்து போச்சு. ஸோ அரசாங்கத்துக்கிட்ட அதிகாரம் இருக்கு, அதனால வழக்கு போட முடியும், அதனால வழக்கை மட்டும் போடுது. இவர்கள் அதை தங்களுக்கான இம்யூனிட்டி எங்க இருக்கோ அது எங்க செல்லுபடியாகுமோ அங்க போய் அதை ஒன்றொன்றாக உடைத்துட்டு வெளியே வர்றதுக்கான வழியை பார்க்குறாங்க. இது ஒரு ப்ராசஸ். மறுபடியும் அவன் பேசுறான், பேசுனதுக்கு பிறகு அரசு அவனால் ஆனதை அவன் செய்வான், அரசாங்கம் அதனால் ஆகக்கூடியதை அது செய்யும். இது ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ். இது ஒரு பக்கம் போகட்டும், இவன் என்னென்ன பண்றான்னு பார்ப்போம்.
ம்
ஆனால் இதற்கெல்லாம் இடையில கடந்த காலங்கள் மாதிரி இல்லாம இந்த கஞ்சா சங்கரை வெளிப்படையாக அது கள்ள மௌனம் தான் காக்கிறார்களே தவிர அவனை போராளியாக சித்தரித்து பிரஸ் மீட் வைக்கக்கூடிய இடத்திலிருந்து அவர்களை நகர்த்தி இருக்கிறோம் என்றால் அது அச்சத்தால் நடந்ததல்ல.
ம்
இவனுடைய யோக்கியதையை நாம் அம்பலப்படுத்தி இருக்கிறோம். இவனை நேரடியாக ஆதரிக்க வெளியே வருவதற்கான தயக்கத்தை இவர்களுக்குள் உண்டு பண்ணி இருக்கிறோம்.
ம்
இதுதான் ஊடக பிராத்தலில் எரியப்பட்ட பெரிய கல். அதற்குத்தான் இவங்க அச்சப்படுறாங்களே தவிர வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கும் அவர்களுக்கு வந்து அவன் துருப்புச்சீட்டு தான். இவர்கள் அத்தனை பேரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். இதை ஒரு பக்கம் வைப்போம். இன்றைக்கும் வர முடியாது, இன்னொரு கேஸ் இருக்குது, அந்த கேஸில் பெயில் வாங்கணும், அது அது ஒரு ப்ராசஸாக போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். கஞ்சா சங்கர் அதிமுகவினர் வெடி ஓட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க, எத்தனை நாள் கொண்டாடுவாங்கிறத அதையும் பார்ப்போம்.
அவன் வந்து வெடி வைக்க போகிறதே அவங்களுக்கு தான்.
இதற்கிடையில் ஆனியன் ரோஸ்டுடைய ரோல்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஏன் onion roast is important அப்படின்னு எல்லாம் ஒருத்தர் தனிப்பட்ட அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்திருந்தார்.
ம்
மின்கட்டண உயர்வு தொடர்பாக ஏதோ ஒரு வீடியோ
நேற்றுக்கு என்னன்னு தெரியல, அவ்வளோ பேர் பாராட்டிட்டு இருந்தாங்க.
ஒரு நாள் லீவு போட்டோம்ல, லீவு இவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, வியாழக்கிழமை ஆனாலே இவங்க வண்டியை தூக்கிட்டு எங்கேயோ லாங் டிரைவ் போயிடுறாங்க போல இருக்கு, சொல்லுங்க மாமா குட்டின்னு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
வீக்கெண்டு மூடு போய்
அது உண்மை அல்ல. எப்பெல்லாம் லீவு போடுறோமோ அன்றைக்குத்தான் மற்ற நாட்களில் பேசுவதற்கான தரவுகளை தயார் செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற உண்மை நிலையை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கான ஸ்பேஸையும் கொடுக்க வேண்டும். இப்போ எடுத்து செய்யக்கூடிய இந்த வேலையில் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, இது மாதிரியான இப்போ கள்ளச்சாராய மரணங்கள்லிருந்து ஆம்ஸ்ட்ராங் மரண வழக்கு வரைக்கும் அதற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்திலிருந்து ஊதி பெரிதாக்கி வேறொரு இடத்துக்கு கொண்டு செல்ல முயன்றது எல்லாத்துலேயும் எடுத்துட்டு போனாங்க.
வேங்கைவயல் இஷ்யூ,
அது மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. உண்மைக்கு இன்னொரு தரப்பு இருக்கிறது, இவர்கள் சொல்லுவதில் பாதி கூட உண்மை இருக்காது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றோம். ஆம்ஸ்ட்ராங் மரணத்தின் போதே சொன்னோம். ஆனால் அப்போது கதறியவர்கள் ஐயோ எப்படி பேசுறானுங்க பாருன்னு சொல்ற ஆட்கள்லாம் 22 பேர் கைதான பிறகு இன்றைக்கு பால் கனகராஜ் பாஜகவுடைய வழக்கறிஞர் அணி தலைவர், அவரை சம்மன், மூத்த வழக்கறிஞர் சம்மன் அடுத்து போலீஸ் கூப்பிட்டு இருக்கிறது.
மூத்த வழக்கறிஞர்,
இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது முதல் ஆர்ப்பாட்டத்துக்கு கொடுத்த சவுண்டுக்கும் இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களையும் பார்க்கும்போது அவங்க கரெக்டாக தான்டா சொன்னானுங்க. அன்னைக்கே இதில் ஏதோ உருட்டு உருட்டுறானுங்க, இதில் வேற ஏதோ பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்கு தான் சிபிஐ கேட்கிறார்கள், அதெல்லாம் அப்பயே சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி புரிந்து கொள்கிறார்கள். திமுகவுக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகளை வைத்து ஒரு சேஃப்டியான நிலையில் இருக்கிறது. ஆமாம், அது உண்மைதான். இன்றைக்கு சேஃப்டியாக இருக்கிறது, நாளை நடக்கக்கூடிய தேர்தலிலும் சேஃப்டியாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் என்னவாகும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அதே நேரத்தில் தமிழ்நாடு சேஃப்டியாக இருக்கிறதா என்று கேட்டால் அது இன்றைக்கே சேஃப்டியாக இல்லை. மெட்ரோ பணிகளுக்கு ஒன்றிய அரசு நிதி கொடுக்க மறுக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் எதிர்க்கட்சிகளும் அது ஏதோ திமுகவுடைய பிரச்சனை, தமிழ்நாடு அரசை இப்போது நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியுடைய பிரச்சனையாக பார்க்கிறார். பல ஆயிரம் கோடி, 3000 கோடி, 4000 கோடி ஒரு பேசுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
60,000 கோடி ரூபா மொத்த செலவு. இப்போ இது வரைக்கும் 6,500 கோடி ரூபா தமிழ்நாடு அரசு செலவு பண்ணியிருக்கு.
மாநிலம் தன்னுடைய வரி வருவாயை வைத்து அதிலும் ஜிஎஸ்டியிலிருந்து ஒழுங்கா வந்து சேர மாட்டேங்கிற பிரச்சனையெல்லாம் தாண்டி இப்பேற்பட்ட நிதி நெருக்கடியிலும் சென்னையுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இது ஒரு எக்ஸாம்பிள், இது ஒரு உதாரணம் தான். இந்த திட்டத்தை அது செயல்படுத்துகிறது. நாளைக்கு இது திறந்து வைக்கப்படும் போது வெட்கமே இல்லாமல் பாஜகவினர் எதற்கும் கிரெடிட் எடுப்பார்கள். ஆனா இதற்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறியே, மற்ற மாநிலங்கள்ல இரண்டாவது பெரிய நகரத்துக்கு மெட்ரோ வர ஆரம்பிச்சிருச்சு, அதற்கு 1000 கோடி, 3000 கோடி, 5000 கோடின்னு பணம் கொடுக்குற, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன்னா 40க்கு 40 உன்னை ஏன் செருப்பில் அடிச்சாங்கிறதுக்கான காரணம் இதுதானே. நீ இதை செய்வேன்னு தெரிஞ்சுதானே அவங்க அடிக்கிறாங்க.
அப்போ தமிழ்நாடு இந்தியாவுக்குள் இல்லையா?
ஆமாம்.
இந்த கேள்வியை இந்த கட்சிகள், பாஜக விடுங்க, மற்ற எதிர்கட்சிகள் அதிமுகவோ நாம் தமிழரோ பேசுதா பார்த்தீங்களா?
ம்
யாருமே பேசுவது கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடக பிராத்தல் ஆட்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய வெற்றியை ஒரு ஃப்ரீ ரைடாக பார்க்கிறார்கள். பாஜக இருப்பதால் இவர்கள் வந்து எளிமையாக 40க்கு 40 வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது ஜனநாயகத்துக்கு ஆபத்து.
ம்
அதனால எவ்வளவு கேவலங்கட்ட கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பாஜகவாகவே இருந்தாலும் பரவாயில்ல, இரண்டாவது இடத்துக்கு அவங்களால வர முடியலன்னாலும் திமுகவை காயப்படுத்தி நாம் அந்த இடத்துக்கு அவர்களை தூக்கி கொண்டு வந்து வைப்போம்.
நம்மளா
இதையும் முற்போக்கின் பெயரால் தமிழ்நாட்டு அரசியல், தமிழ் பிரைடு, தமிழ்நாட்டுக்கென்று தனித்த குணம் இருக்கிறது, அரசியல் கேரக்டர் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இந்த வேலையும் அவர்கள் செய்கிறார். தமிழ்நாட்டுக்கான சேஃப்டி என்பது திமுகவுக்கு இணையாக அதனுடைய பேரலில் அரசியல் நடத்தக்கூடிய கட்சியாக திமுக அளவில் பாதி அளவுக்காவது கொள்கை நேர்மையும் அரசியல் புரிதலும் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை கொண்டு வந்து வைப்பதற்கு இவர்கள் பாடுபட்டார்களா, அதை பாராட்டலாம்.
ம்
இவர்கள் கொண்டு வந்து வைப்பதே மீண்டும் Edappadi AIADMK பிளஸ் பாஜக கூட்டணியைத்தான் அல்லது அவர்களுடைய பி டீம்களைத்தான் என்னும் போது அதை எப்படி நீங்க தமிழ்நாட்டுக்கான சேஃப்டியான காலமா பார்க்க முடியும்? இன்றைக்கு திமுக சேஃப்டியாக இருக்கிறது, அது மட்டும்தான் உண்மை. தமிழ்நாடு சேஃப்டியாக இருக்கிறதுனா இந்த ஊடக பிராத்தல் யுகத்தில் அதற்கு அது மிக மிக ஆபத்தான ஒரு சின்ன ஸ்பார்க் போதும். இன்றைக்கு இவர்கள் பற்ற வைப்பது அத்தனையும் நம்மளால் உடைக்க முடியுது. ஆனால் நம்மால் உடைக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இயல்பாக ஏற்பட்டாலோ அல்லது பாஜகவால் உருவாக்கப்பட்டாலோ என்றைக்கும் இதே மாதிரி இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
எனவே இங்க போய் போய் சேருகிற அந்த வீச்சுக்கு உண்மையை கொண்டு சென்று சேர்க்கக்கூடிய வேலையை செய்ய வேண்டும். நீங்க டெய்லியும் வீடியோ போடுன்னு சொல்றது ஒன்றும் தப்பு கிடையாது. அது ஒரு காலத்துல 1000 பேர் கூட பார்க்கறதுக்கு வரமாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருந்த காலம் ஒன்று இருக்கு. இன்றைக்கு நீங்க எத்தனை 1000 பேர் வந்து இப்போ கேட்குறாங்க, ஏன் நேற்று போடலைன்னு கேட்குறாங்கன்னா அது ஒரு விதத்துல மகிழ்ச்சி தான். ஆனால் உண்மையை போய் போய் சேரக்கூடிய வீச்சில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழிகளை பார்க்கணும். இந்த மாதிரியான ஊடக பிராத்தலிஸ்டுகளை எல்லாம் எப்படியாவது காப்பாற்றி அவர்களை மெயின் ஸ்ட்ரீமுக்கு கொண்டு வருவதற்கு, அவர்களை பேச வைப்பதற்கு, பொய்களையும் அவதூறுகளையும் திமுக மீது தூக்கி போடுவதற்கு நீங்கள் அத்தனை வேலையும் பார்க்கத்தான் செய்வார்கள். நம் தரப்புல இருந்து நம்ம என்ன செய்யணும்னு ஒன்று பார்க்கணும்ல. தமிழ்நாட்டு அரசியல் பார்க்கக்கூடிய யூடியூப் வாசகர்களுடைய பெரிய எண்ணிக்கையே அதிகபட்சம் 3 லட்சம் 4 லட்சத்தை தாண்டாது.
அவ்வளோதான். ம்
இவர்களிடமிருந்து தான் கீழே வரைக்கும் ஒரு கருத்துருவாக்கம் உண்டு பண்ணப்படுகிறது. அது ஒரு
வாட்ஸ்அப்புகளில், குடும்ப வாட்ஸ்அப்புகளில், நண்பர்கள் குழாமுக்குள்ள
சேட்டலைட் சேனலை விட இது பெரிதாக இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு முக்கியமான விஷயம். அப்போ இந்த 3 லட்சம் பேர், அதில் 90% பேர் வந்து பாஜக எதிர்ப்பு நிலை, திராவிட இயக்க ஆதரவு நிலையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களிடம் பொய்களையும் அவதூறுகளையும் கொண்டு போய் சேர்த்து திமுக மீது அதிருப்தியை வாக்களித்தவர்களுக்கே, திமுக ஆட்சி வர வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்பினார்களோ, இன்றைக்கும் ஆதரிக்கிறார்களோ அவர்களை அந்த நிலைப்பாட்டிலிருந்து நகரச் செய்வதுதான் அவர்களுடைய நோக்கம். இதனுடைய வீச்சுக்கு உண்மை சென்று சேர வேண்டும் என்றால் அதுக்கு நாம ஒரு வேலை ஒன்று செய்ய வேண்டியிருக்கு. அப்போ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதையெல்லாம் வந்து எல்லா யூடியூப் சேனலும் முடியும் போது சொல்லிட்டு போறதுங்கிறது வந்து அந்த யூடியூப் சேனலை நாங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக உங்களுக்கு நடத்துகிறோம், எங்களுக்காக நீங்கள் இதை திரும்பி செய்யுங்கன்னு ஒரு பரஸ்பர உதவிக்காக கேட்பது.
ஷேர் பண்ணுங்க.
ஆனால் இது அப்படி அல்ல. இது ஆனியன் ரோஸ்ட்டுக்கு மட்டுமல்ல, உங்கள் அரசியலை, நீங்கள் விரும்பக்கூடிய அரசியலை தமிழ்நாட்டின் ஆபத்து சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பாஜக, நாம் தமிழர், அதிமுக போன்ற ஆட்கள், இவருடைய புரோக்கர்கள் பேசக்கூடிய பொய்யையெல்லாம் உடைக்கும் வேலையில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த வேலையெல்லாம் செய்யணும். அதுக்கு நம்ம வந்து
வேற எவனும் கயிறு போட்டு எல்லையில் இழுத்துட்டு போயிடாமல் இருக்கிறதுக்கு
இப்போ நம்ம வந்து இதுக்கான அல்காரிதத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் பார்ப்பது என்பது நீங்கள் பார்ப்பதாக மட்டும்தான் யூடியூபுடைய அல்காரிதம் புரிந்து கொள்ளும். நீங்கள் அதை லைக் பண்ணுறீங்களா, அதனுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதில் சொல்கிறீங்களா அப்படிங்கிறத வைத்துத்தான் இவருக்கு இது ரொம்ப ஹேப்பனிங்கான வீடியோவாக இருக்கிறது, இவருக்கு இது பிடிக்கிறது என்றால் இவர் பார்க்கக்கூடிய மற்ற சேனல்கள்னு ஒரு 10 சேனல் லிஸ்ட் போடும். அந்த சேனல்களை பார்த்து ஆனியன் ரோஸ்டை பார்க்காமல் இருக்கிறார் ஒருவர் என்றால் அவருக்கு ஆனியன் ரோஸ்ட்டை கொண்டு போய் சஜஷன்ல அது காட்டும். நீங்க இப்போ எத்தனை பேர் பார்க்குறாங்க, நான் 20,000 பேர்லேருந்து 30,000 பேர் ஏவரேஜாக நம்ம போய் பார்க்க வைக்கிறோம், தினசரி இதற்காக காத்திருக்கிறார்கள், பார்க்கிறார்கள் என்றால் அதில் 90% பேர் வந்து இதில் தான் பார்க்குறாங்க, மொபைலில் தான் பார்க்குறாங்க. டிவிலேயோ இதுலேயோ பார்த்தா லைக்கை தேடுவது அதெல்லாம் சிரமம். ஆனால் மொபைலில் தான் 90% பார்க்கிறார்கள் என்னும்போது பார்க்கக்கூடிய 20-லிருந்து 30 நிமிடத்துக்குள் அதற்கு ஒரு லைக்கை போடுவதோ அதில் ஒரு கருத்தை தெரிவிப்பதோ அது எங்களை குசிப்படுத்துவதற்கான வேலை அல்ல. இந்த அல்காரிதம் இதை எப்படி உங்களைப் போலவே ஒத்த மனதுடைய உங்கள் அரசியலில் இருக்கக்கூடிய இதற்கு அனுபவம் இல்லாத மற்ற ஆட்களுக்கு கொண்டு போய்
Onion roast போய் சேராத ஒரு பகுதிக்கு கொண்டு போய் சேர்க்கும்.
பொய் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் உண்மையும் போக வேண்டும் என்றால் நீங்கள் இந்த அல்காரிதத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் உங்களுக்கான ஒரு வேலையை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.
ம் ம்
வயது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 25-லிருந்து 34 வயதுக்குட்பட்டோர் 19% பேரும், 35-லிருந்து 44 வயதுக்குட்பட்டோர் 23% பேரும், 45 to 54 20% பேரும், அப்புறம் 55+ கிட்டத்தட்ட 30% பேரும் பார்க்கிறார்கள். கிட்டத்தட்ட திமுகவால் நேரடி பலன் பெற்ற திமுக ஆதரவு நிலை என்பதை தமிழாசிரியர்களிடமிருந்து பெற்ற ஒரு தலைமுறையெல்லாம் இதுல இருக்கு.
ஆமாம்,
அவர்கள்தான் இதை விரும்பி பார்க்கிறார்.
அதாவது மிசா பார்த்த ஒரு தலைமுறை தான் அந்த 55க்கு மேலே.
மிசா ஒரு தடுப்பூசிங்க. ஜெயலலிதா மரணம் இந்த பேஸ் இருக்கு இல்லையா, கலைஞருடைய மரணம், இது ஒரு தடுப்பூசி.
ஆமாம்,
ஆபரேஷன் திராவிடா ஒரு தடுப்பூசி, மிசா ஒரு தடுப்பூசி. அன்றைக்கு ஊசி போடப்பட்டவர்கள் இன்றைக்கும் விசுவாசமாக இருக்கிறார்கள். இந்த ஊசி 2016-17 வாக்கில் பாஜக உள்ளே edapadi அடிமையாக வைத்து ஆண்ட அந்த பீரியடில்
இதை பார்த்து
திமுக பக்கம் திராவிட இயக்கத்தின் தேவையை உணர்ந்து வந்தவர்கள் இன்னொரு புதிய பாய்ச்சலாக வருகிறார்கள்.
ஆமாம்
இவர்களுக்கு அதற்கான இது இருக்கு. அப்போ இந்த 18லிருந்து 34 வயது இருப்பவர்கள் பெருவாரியாக பார்க்க வைக்க வேண்டும். அவர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்புறம் பார்ப்பவர்களிலே பலர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்ப்பது என்பது அதுவும் இந்த அல்காரிதத்தில் ஒரு பிரச்சனையை உண்டு செய்யும். வர்றாங்க, பார்க்கறாங்க, பார்த்துட்டு மட்டும் போறாங்கங்கிற போது 65.5% பேர் வந்து சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தினமும் பார்க்கிறார்கள்.
பார்க்குறாங்க.
அது வந்து உங்களை ஒப்பந்தம் போட்டு கட்டி வைப்பதற்கான இது இல்லை. உங்களுடைய பேட்டனை, அது உங்களுடைய யூடியூப் வாட்சிங் பேட்டனை அது அனலைஸ் செய்து உங்களைப் போலவே இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இதைத்தான் அது பயன்படுத்துதுங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதற்காகவாவது இந்த சப்ஸ்கிரைபை பண்ணணும்.
ம்
இதை வந்து இதுக்கு மட்டும் சொல்லலை, நீங்கள் எந்த அரசியல் சேனலை, நீங்கள் விரும்பக்கூடிய அரசியலை பேசக்கூடிய சேனலை பார்த்தாலும் இந்த பணிகளை ஒரு வேலையாக எடுத்துட்டு செய்ய வேண்டியிருக்கா. தமிழாசிரியர்கள் வந்து 12வது படிக்கக்கூடிய பையனுக்கு திராவிட அரசியலை சொல்லித்தர வேண்டும் என்கிற தேவை அந்த காலத்துல ஏன் வந்துச்சு?
ம்
அவர்களுக்கு தெரியும், இதை விட்டோம்னா நாசமா போயிரும், பெற்றதை பேணி காக்க முடியாத ஒரு நிலைமை வந்துடும்னு அவங்க அதையெல்லாம் பண்ணாங்க. இன்றைக்கு அந்த நிலைமையில் எதிர்கும்பல் இருக்கிறது. ஒரு கண்டென்ட் வந்துச்சுன்னா அது உண்மையோ பொய்யோ, திமுகவுக்கும் திராவிடத்துக்கும் எதிராக இருந்தால் அதை தங்களுடைய முழு சக்தியும் பயன்படுத்தி பரப்புவது, கண்ணை மூடிட்டு பரப்புற வேலையை பார்க்குறாங்க.
கண்ணை மூடிக்கிட்டு போய் பரப்புறது
ஆனால் நம்ம சைடு அதற்கான புரிதல் இல்லை.
இது அறிவித்தளம், கண்ணை மூடிட்டு பரப்ப மாட்டோம், ஓகே. ஆனால் நீங்கள் வந்து எங்களை நம்பணும், எங்களை போன்ற இருக்கிறவர்களுடைய திராவிட இயக்க மற்ற இதுவும் நம்பணும். உங்களுக்கு எதிராகவோ மக்களுக்கு எதிராகவோ எதுவும் செய்ய போகிறதில்லை. அதனால் கண்டிப்பாக அடுத்தவனை கொண்டு போய் ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறதே வந்து, அதாவது குடும்ப வாட்ஸ்அப் குரூப்புகளில் கொண்டு போய் போடுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோவை கூட டவுன்லோட் செய்து, இது ரெவென்யூக்காக செய்யக்கூடிய வேலை அல்ல.
ஆமாம்,
அதனால நீங்க இதே பிளாட்ஃபார்ம்ல வந்து பார்க்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நீங்க இந்த வீடியோவை டவுன்லோட் செய்து இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட பல்வேறு தளங்கள்ல நீங்களா கொண்டு போய் போட்டு ட்விட்டர்ல போட்டு பரப்பினாலும் அதற்கு மகிழ்ச்சி தான் அடைவோம்.
ம் மகிழ்ச்சி தான், அவ்வளோதான்.
அதனால எந்த அது போய் ஏன் அங்க போட்டேன்லாம் யாரும் கேட்க போறது கிடையாது.
நாங்களும் ரிப்போர்ட்லாம் அடிக்க மாட்டோம்.
எனவே எதிரி வந்து எண்ணிக்கை பலமே இல்லாவிட்டாலும், டெபாசிட் வாங்குவதற்கே வழி இல்லாவிட்டாலும், சோசியல் மீடியாவை ஒரு பிரதான போர்த்தளமாக அவர்கள் பயன்படுத்தி நமக்கு ஈடு கொடுக்கும் அளவுக்கு இங்கு வேலை செய்கிறார்கள் என்றால் அது இந்த அல்காரிதத்தை பயன்படுத்தி கொண்டு செய்யக்கூடிய வேலைதான்ங்கிற அந்த சூட்சுமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
களமாக.
பெட்டர் லேட் தன் நெவர்ங்கிற மாதிரி இப்போதாவது அந்த வேலையை இனிமேல் செய்ய பழகுங்கள்.
ம்
அதற்கு பிறகு நீங்கள் தினமும் என்ன ஒரு நாளைக்கு 2 தடவை வீடியோ போடணும் கூட சட்டை பிடிச்சி கேட்பதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கிறது.
ம் உங்கள் சார்பாக நான் கேட்குறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.